ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. இந்த வசனத்தை புரிந்து கொள்வதற்கு யார் இதை யாரிடம் சொல்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த சங்கீதத்தில் ராஜாவாகிய தாவீது தன்னுடைய சுய ஜீவிய காரியத்தை குறித்து இன்னும் தேவனை குறித்து சொல்லுகிறார். அவருடைய ஜீவியத்தில் தேவ கிருபையை குறித்துள்ள அனுபவத்தை இங்கே விவரித்து சொல்லுகிறார். மனுஷன் மாம்ச சரீரத்தில் இருக்கிறதினாலே சரீரத்தின் இச்சைகள் எப்பொழுதும் உலக காரியத்தை குறித்தே பற்றி இருக்கிறது. அந்த காரணத்தினாலே அறிந்தோ அறியாமலோ பாவங்களையும் அக்கிரமங்களையும் அடிக்கடி செய்கிறார்கள். உண்மை அதுதான். தேவனுடைய வசனத்தில் எழுதியிருக்கிறது, அவர்கள் தீமையான வைகளை செய்வதற்கே ஓடுகிறார்கள், இன்னும் கொலை செய்வதற்கு துரிதம் கொள்கிறார்கள். போதகன் இந்த சத்தியத்தை இப்படியாக வெளிப்படுத்துகிறான். பாவத்தின் அக்கிரமத்தின் தண்டனை உடனடியாக கிடைக்காத காரணத்தினாலே மனுஷனுடைய இருதயம் அக்கிரமம் செய்கிறதிலே தீவிரித்திருக்கிறது. ஆனால் பாவத்தின் அக்கிரமத்தின் முடிவு மிக பயங்கரமுள்ளதாயிருக்கிறது. அதை மனுஷன் ஒருபோதும் நினைவில் கொள்கிறதில்லை. தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் நிமித்தம் மனுஷன் ஆவிக்குரிய நிலைமையிலே மரித்திருக்கிறான். அர்த்தம், அவனுக்கு நிரந்தரமான நரக பிரயாணத்தை அவன் அனுபவிக்க வேண்டியதாயிருக்கிறது. ஆனால் பாவ மன்னிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு தாவீது சொல்லுவது என்னவென்றால், தேவன் நம்மளுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னிக்கிறார். கவனித்து கேளுங்கள், அவர் நம்மளுடைய ஒன்று ரெண்டு பாவங்களை மட்டும் மன்னிப்பதல்ல, ஆனால் அவர் நம்மளுடைய சகல அக்கிரமங்களையும் மன்னிக்கிறவராயிருக்கிறார். அப்படியே ஆகும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களின் பிராயச்சித்தமாய் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய மரணத்தின் மேலும் உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் வைப்பதினாலே மனுஷர்களுக்கு எல்லா அக்கிரமங்களிலுமிருந்து மன்னிப்பு கிடைக்கிறது. தேவன் இந்த வசனத்தை சொல்லுகிறார், உங்கள் பாவங்கள் இரத்தாம்பரம் போல சிவப்புள்ளதாய் இருந்தாலும் அவைகள் பனியைப் போல வெள்ளையாகிவிடும். நாம் நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோமேயானால் அவர் விசுவாசிக்கிறதற்கு யோக்கியமுள்ளவராகவும் நீதி உள்ளவராகவுமாயிருக்கிறார். இன்னும் நம் பாவங்களை மன்னிக்கிறவராகவும் இருக்கிறார். நாம் எல்லா அக்கிரமங்களிலிருந்து நம்மளை சுத்திகரிக்கிறார். நீங்களும் இன்றைக்கு உங்கள் ஜீவித்தை குறித்துள்ள காரியத்திலே இதை சொல்ல முடியுமா? அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நீங்களும் சுத்தமாகி பரிசுத்தமுள்ளவர்களாய் மாறும்படி தேவன் உங்களுக்கு கிருபை அளிப்பாராக.